சென்னை ராணுவ அதிகாரிகள் பயிற்சி அகாடமியில் ராணுவ அதிகாரிகளின் பயிற்சி நிறைவு விழா நடைபெற்றது. சென்னை பரங்கிமலையில் இந்திய ராணுவத்தின் அதிகாரிகளுக்கு பயிற்சி அளிக்கும் மையம் உள்ளது. இங்கு ஓராண்டு காலம் பயிற்சியை முடிக்கும் அதிகாரிகளுக்கு பாசிங் அவுட் பரேட் என்ற நிகழ்ச்சி நடைபெறும். அந்த வகையில் இருநூற்று ஐம்பத்தி எட்டு அதிகாரிகளுக்கு பயிற்சி நிறைவு பெற்றதை தொடர்ந்து அணிவகுப்பு நிகழ்ச்சி இன்று காலை நடைபெற்றது. இதில் ராணுவ துணை தளபதி லெப்டினன்ட் ஜெனரல் ராஜா சுப்பிரமணியன் பங்கேற்று அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். பின்னர் பயிற்சியை சிறப்பாக முடித்த ராணுவ அதிகாரிகளுக்கு அவர் பதக்கம் வழங்கினார். ராணுவ அதிகாரி சாம்ரத் சிங்கிற்கு சிறப்பு வாள், சிம்ரன் சிங் ரதிக்கு தங்கப் பதக்கம் வழங்கப்பட்டது. இதேபோல் தர்ஷின்கா தாமோதரனுக்கு வெள்ளி பதக்கம், தேவேஷ் சந்திரா ஜோஷிக்கு வெண்கலப் பதக்கம் வழங்கி கௌரவிக்கப்பட்டது.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.